இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Sivakarthikeyan brother first first K D Billa Killadi Ranga release பண்ண டைமில் மீட் பண்ணோம். இவர் அண்ணா சொன்ன மாதிரி, தினேஷ் மாஸ்டர் சொன்ன மாதிரி, ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணப்போ யா எந்த பர்சனை மீட் பண்ணோமோ அதை விட பயங்கர ஜாலியாக, அதை விட ரொம்ப சிம்பிளான ஆளாக தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்கார். இது வந்து அவருடைய வளர்ச்சிங்கிறது வந்து அன்னைக்கு கேடி பில்லா கில்லாடி ரங்கா டைமில் ஒரு டபுள் ஹீரோ இதில் பண்ணியிருந்தார். இன்றைக்கி வந்து சோலோவாக எவ்வளோ பெரிய படத்தை கூட தன் ஷோல்டரில் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு ஹீரோவாக மாறியிருக்கார். ப்ளஸ் இன்றைக்கி ஆடியன்ஸு மத்தியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய கசின்ஸு, கசின் குழந்தைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர இந்த சம்மருக்கு காஞ்சனாக்கு வெயிட் பண்ணாங்க. அடுத்தது வந்து எப்போ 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 எப்போன்னு சொல்லி இந்த அளவுக்கு டேட் டேட் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கேட்பாங்க. பட்டு குழந்தைகள் வந்து ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு படமாக Mr.Local இருக்குது. அந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது சம்மருக்கு டிஃப்ர கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இந்த படம் அமையும். ப்ளஸ் படம் பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன நினச்சி இந்த காம்பினேஷன் நம்ம என்னவா வரும்னு நினச்சோமோ அதை விட பல மடங்கு பெட்டராக படம் வந்திருக்கு. ப்ளஸ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ராஜேஷ் சார் வந்து எஸ்எம்எஸ் முடிஞ்ச உடனே சாரோட பழக்கம் எப்படி சிவகார்த்திகேயன் பிரதர் வந்து இத்தனை வருஷமாக எந்த மாற்றமும் இல்லை, எவ்வளோ சிம்பிளான பர்சனாக இருக்காரோ அதே மாதிரி ஒரு மிக சிறந்த ஹியூமன் பீயிங்னு சொல்லுவேன் ராஜேஷ் சாரை. ஏன்னா எந்த ஒரு டென்ஷன் இருந்தாலும் சரி, ஒரு மிகப்பெரிய ஹிட்டில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு படம் சரியாக போகலினாலும் சரி, நீங்கள் அவருடைய பாடி லாங்குவேஜ்லேயோ இல்லை நம்மளை ரிசீவ் பண்ணுறது உட்காந்து பேசுகிற விஷயத்துலையோ ஒரு சின்ன ஒரு ஒரு பர்சன்ட் சேஞ்சு கூட நான் அவர்கிட்ட பார்த்ததில்லை இது வரைக்கும். ரொம்ப தன்மையாக ரொம்ப சிம்பிளான பர்சன். அவருக்கு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் படமாக அமையணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ப்ளஸ் ஹிப்ஹாப் தமிழா பிரதர் எங்கள் ஊருக்காரரு, அதனால் ஒரு தனி பாசம் எப்பவுமே பின்னிட்டு இருக்காப்புல. டி ராஜேந்திர அங்கிளுக்கு அப்புறம் அதிக அதிகப்படியான கிராஃப்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து ஹிப்ஹாப் தான். ப்ளஸ் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸ்டுடியோ போயிட்டோம்னாவே வேலையை தவிர எல்லாமே இப்போ பேசிகிட்டு இருப்போம். அதனால் ரொம்ப ஜாலியான ஒரு இது. அதே மூடில் தான் இந்த ஆல்பமும் கொடுத்துருக்காரு. பயங்கர பாசிட்டிவாக வந்திருக்கு. எல்லா சாங்ஸும் சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்கு. ப்ளஸ் தினேஷ் மாஸ்டர் நிறையா சுமாராக ஆடக்கூடிய ஹீரோக்களையே வந்து சூப்பர் டான்ஸராக காட்டக்கூடியவர், சூப்பராக ஆடக்கூடிய நம்ம சிவகார்த்திகேயன் பிரதருக்கு பின்னி எடுத்திருக்காரு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் எல்லா லிரிசிஸ்ட் இன்க்ளூடிங் விஜய் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன். ப்ளஸ் ஒரு special thanks to Anirudh brother. ரொம்ப ஸ்வீட்டாக வந்து இந்த பாட்டு ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் அவருக்கும் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Plus Anbariv fight master, plus எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஸ்பெசிஃபிக்காக வந்து இவங்க ஆல்மோஸ்ட் ஹீரோக்கு ஈக்குவல் ரோல் ஹீரோயினுக்கு நயன்தாரா மேடம்க்கு. ஸோ அவங்க வந்து இந்த படத்தில் through out full fledge role பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஆட்டிடியூட் ஆகட்டும் அவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் அவ்வளோ நல்லா வந்திருக்கு. சூப்பராக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் எல்லா காமெடி பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே ரோபோ அண்ணன் பின்னியிருக்காரு, சதீஷ் பிரதர், யோகி பாபு பிரதர், எல்லாரும், தம்பி ராமையா அண்ணன் எல்லாரும் பின்னி பெடல் எடுத்திருக்காங்க. இது ஃபுல் ஃப்ளெஜ் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸுக்கான சம்மருக்கான என்ஜாய் பண்ணக்கூடிய படமாக இந்த படம் வந்திருக்கு. இந்த நேரத்தில் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரியும் தன்வி ஃபிலிம்ஸுக்கும் இந்த படத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக விநியோகம் பண்ணதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான நன்றி வந்து சிவகார்த்திகேயன் பிரதருக்கு. ஏன்னா இந்த படம் வந்து எனக்கு ஒரு பதினாலு வருஷமாக சினிமா படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு லைஃப்பில் ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் இந்த படம் வந்து எனக்கு சிவகார்த்திகேயன் பிரதர் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த நேரத்தில் அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா நான் ஒரு நேராகவே சொல்லியிருக்கேன் அவருக்கு, பட் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இங்கே சொல்கிறேன். முக்கியமான காலகட்டத்தில் எனக்கு லைஃப் லாங் நான் நினச்சி பார்க்கக்கூடிய ஒரு நன்றியாக இந்த படம் அவர் எனக்கு பண்ணி கொடுத்தது இருக்கும். ப்ளஸ் எல்லா விஷயத்துலேயும் கோஆப்ரேட் பண்ணி என்னுடைய பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு, சரி ஓகே இவருக்கு இவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது, எல்லா இடத்துலையும் நாமளும் சிரமம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு இடத்துல கூட எனக்கு ஒரு படம் எடுத்த ஃபீலே கொடுக்கல, அவ்வளோ அக்காமடேட்டிவாக பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த நேரத்தில் அவருக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Plus Rajesh sir, Rajesh sir வந்து ஒரு ப்ரொடியூசர்ஸ் டிலைட். எப்போவுமே வந்து ஒரு ப்ரொடியூசருக்கு என்ன பிரச்சனைகளுங்கிறத நாம் சொல்லி புரியணுங்கிறது இல்லை, சொல்லாமையே ஒரு புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணக்கூடிய ஒரு பிளானிங் ஆகட்டும் மற்ற எக்ஸிக்யூஷன் ஆகட்டும் ரொம்ப கரெக்டாக பண்ணக்கூடிய ஒரு சில டைரக்டர்களில் ராஜேஷ் சார் ரொம்ப முக்கியமானவர். அவருக்கும் அவருடைய கோஆப்ரேஷனுக்கும் இந்த படத்தை சிறப்பாக பண்ணதுக்கு இந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் எல்லா நல்ல படங்களையும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த படத்தையும் நல்லா சப்போர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக நீங்கள் மாற்றி தரணும்னு ப்ரெஸ் மீடியா நண்பர்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.